வணக்கம் நண்பர்களே. அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி வியாழக்கிழமை 2025 Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இசாரா செவ்வந்தி, இது ஒரு வருடமாக இசாரா செவ்வந்தியை தேடி பிடிக்க முடியாமலுக்கு இப்ப சில தினங்களுக்கு முதல் தான் அது கைது செய்யப்பட்டிருக்கிறாவ. அப்ப கைது செய்யப்பட்டதும் போலீசாரினுடைய முயற்சியாலேயோ அல்லது புலனாய்விலேயோ கைது செய்யப்பட்டது என்று கூடி நம்ப முடியாமல் இருக்கு. ஏனென்றால் இந்த கெகல் பத்திர பத்மே உள்ளுக்கு இருந்து கொண்டுதான் அவர் தகவல்களை கொடுத்து இசாரா செவ்வந்தி கைது செய்கிறதுக்கு வசதி வாய்ப்பாக போலீசாருக்கு கிடைச்ச வசதி வாய்ப்பாண்டு தான் இப்ப கடைசியான தகவல்கள் தெரியுது. இசாரா செவ்வந்தி புதுக்கடை நீதிமன்றத்தில் நடந்த கொலைக்கு பிறகு 4 நாட்கள் தலைமறைவாக இலங்கையில தான் இருந்திருக்கிறான்னு சொல்லியும், கொழும்பு பகுதியில் ஓரிரு நாட்கள் தங்கியிருந்து கொழும்பு பகுதியில் இருக்க முடியாது என்றதால தான் உடனடியாக கிளிநொச்சி அல்லது மிருசுவில் அல்லது யாழ்ப்பாண பகுதியை தேர்ந்தெடுத்து இருக்கிறா. அதுல வந்து இந்த JK பாய் என்றவர் தான் இந்த கெகல் பத்திர பத்மையுடன் தொடர்பாடல்ல இருந்திருக்கிறார் என்று சொல்லியும், அதுல இன்னும் 2-3 பேர் இந்த பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புள்ளவர்கள் என்ற மாதிரி தான் நம்பக்கூடிய இருக்கு. இப்ப இன்றைக்கு பார்க்க போனால் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த பழி என்ற இடத்தைச் சேர்ந்த ஈவதாசன் கனகராசா என்றவரும், மற்றது தக்சி நந்தகுமார் அவ மிருசுவில், இவர்கள் பக்கத்து பக்கத்து உள்ளவர்கள் தான் இவர்கள். இவர்கள் உதவி செய்கிறதாக இருந்தா கூட இசாரா செவ்வந்தி ஓரிரு நாட்கள் தங்கியிருந்து, ஒரு 4 நாட்கள் தங்கி இருந்திருக்கிறா இலங்கையிலே. ஓரிரு நாட்கள் தான் சாவச்சேரியோ யாழ்ப்பாணத்திலேயோ பழையிலேயோ தங்கியிருந்திருக்கிறா. அதுக்கு பிறகு வள்ளம் மூலமாக அந்த பாய் என்றவர் வள்ளம் மூலமாக இந்தியாவை கொண்டு போய் இந்தியாவில் 2-3 வாரங்கள் தங்க வச்சு தான் அப்படியே காட்மாண்டுக்கு நேபாளத்துக்கு அனுப்பியிருக்கிறார். அனுப்பியிருக்கைகள இவர்கள் ஓரிரு நாள் உதவி செய்திருந்தால் இவர்கள் சேர்ந்து போக வேண்டிய தேவை வந்திருக்கவே முடியாது. பழையில உள்ளவரும் மிருசுவில உள்ளவரும் சேர்ந்து போயிருக்க முடியாது. இந்த பாஸ்போர்ட் எல்லாம் இவ்வளவு சீக்கிரம் எடுத்து இந்த டாக்ஸி என்ற பெண்ணினுடைய பெயர்ல அல்லது அவருடைய படத்தை கொடுத்து பாஸ்போர்ட் எடுத்துன்னு சொல்லப்படுது. இந்த பாஸ்போர்ட் எல்லாம் ஏற்கனவே எடுத்து தான் நடந்திருக்கும். இந்த கொலை நடக்கிறதுக்கு முதல், புதுக்கடையில அந்த கொலை நடக்கிறதுக்கு முதலே இந்த பாஸ்போர்ட் எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சு கொண்டுதான் இது நடந்திருக்கும். ஏனென்றால் தப்பி வருவதற்கான வழிகளை தேடி போட்டுத்தான் இவர்கள் அந்த கொலையில இறங்கி இருப்பினும். இன்றைக்கு பார்க்கிற நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுது இது யாழ்ப்பாணத்தில் உள்ளவர்களும் இந்த கெகல் பத்திர பத்மையுடன் தொடர்புள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்றதை மறுக்கவே முடியவில்லை. இந்த கொலை நடந்ததுக்கு பிறகு அல்லது இவர்கள் போய் நேபாளத்துக்கு சென்று சேரும் வரைக்குமான செலவுகள் அவ்வளவு செலவையும் கெகல் பத்திர பத்மையனுடைய அந்த கோஷ்டி தான் கொடுத்திருக்குது, அல்லது அவர் தான் அதுக்கு அவ்வளவு பணத்தையும் வழங்கியிருக்கிறார். இதுல வந்து 1.5 கோடி ரூபாய் அளவில் வழங்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லப்படுது. இதுக்குள்ளதான் இந்த பாஸ்போர்ட் வரும், வள்ளத்துல போய் இந்தியாவுக்கு போனது வரும், அங்கால போனது எல்லாம் வரும். ஒரு 1.5 கோடி ரூபாவை கெகல் பத்திர பத்மே கொடுத்திருக்கிறார். அந்த காசுல தான் இந்த பாஸ்போர்ட் எல்லாம் தயாராக எடுத்து வச்சு இங்க உள்ள 4-5 பேரை யாழ்ப்பாணத்துல சேர்த்து ஒரு ஆள் வந்து கெனடி தட்சியாம்பிள்ளை, JK பாய், தக்சி நந்தகுமார், அடுத்தது ஜீவதாசன் கனகராசா, இவர்கள் அத்தனை பேரும் இதில் ஒரு குழுவாக செயற்பட்டு தான் இந்த இந்தியாவுக்கு எல்லாம் போயிருக்கணும். இவர்கள் எல்லாருக்கும் இந்த 4 நாட்களுக்கு மட்டுமல்ல, அதற்கு முதல் இருந்தே இந்த பாதாள உலக குழுக்களான கெகல் பத்திர பத்மையுடன் தொடர்பில் இருந்திருக்கிறார்கள் என்றதை தான் நம்ம இப்ப புலனாய்வுகள் இன்னும் போக போகத்தான் இதெல்லாம் தெரிய போகுது. சென்ற 13ஆம் தேதி இரவு தான் இதில் கைது நடந்திருக்குது. போலீசார் எல்லாம் தயாராக போய் நின்றிருக்கணும். கெகல் பத்திர பத்மையினுடைய வாக்குமூலத்தின்படி இவர்கள் தங்கியிருக்கிறார்கள் இந்த இடத்தில் என்று சொல்லியும் இலங்கையில் உள்ள போலீஸ் முக்கியமான போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் போய் நேபாளத்தில் தங்கி இருந்துதான் இவர்களை கைது செய்திருக்கணும். கைது செய்யப்பட்ட உடனே இசாரா செவ்வந்தி அவ சொல்றா என்ன, அவருக்கு பெரிய நெருக்கடி மாதிரி இருந்திருக்கிறா. இங்க வந்து தப்ப முடியாது, எப்படியும் இவர்கள் பிடிச்சிடுவார்கள், இந்த அரசாங்கம் எப்படியும் புலனாய்வு செய்து பிடிச்சிடும். ஏனென்றால் இந்தோனேசியாவில் போய் கெகல் பத்ர பத்மி அத்தனை பேரையும் கைது செய்து போட்டுன்றபடியால் இந்த போல் உதவியோட தங்களையும் பிடிச்சிடும். எப்படியும் இந்த பிடிபட்டவர்கள் கெகல் பத்ர பத்ம உள்ளிட்டவர்கள் இப்ப சிறையில் இருக்கிறபடியால் தனித்தனியை வச்சு விசாரிக்கிற பொழுது எப்படியும் தங்களுடைய நகர்வுகளை சொல்லி கொடுத்துடுவேணும். ஆனபடியா தப்ப முடியாது. இது ஒரு நரக வாழ்க்கையா போயிட்டுது. இதில் பார்க்க இலங்கை போலீசாரிடம் கைது செய்யப்படுறது விரும்புறதாகத்தான் தான் நினைச்சு கொண்டிருக்கிறதாகத்தான் இசாரா செவ்வந்தி தன்னுடைய வாக்குமூலத்துல கொடுத்திருக்கிறார். அதோட அதை விட இன்னும் ஒரு அதிர்ச்சியான தகவல் என்னென்றால், இசாரா செவ்வந்தி இன்னும் பல இந்த கெகல் பத்திர பத்மே உள்ளிட்ட இந்த பாதாள உலக குழுக்கள் போலீசாருக்கு முறைப்படுத்தாத சில விடயங்களையும் இசாரா செவ்வந்தி சில ரகசியங்களை சொல்லியிருக்கிறார் என்று சொல்லியும் அறியக்கூடியதாக இருக்கிறது. இதால இன்னும் பலர் சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிக்கிற வாய்ப்பு என்று சொன்னால் வடக்குல நிறைய பேர் இன்னும் சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கின்றதுதான். இசாரா செவ்வந்தியினுடைய கைதுக்கு பிறகு நிறைய வடக்குல கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள பளையில மிரிசுவில்ல, ஏனென்றால் மிரிசுவில்ல உள்ள அந்த சக்தி என்ற ஒரு பெண் மட்டுமல்ல, அவருக்கு இன்னும் அவருடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் உறவினர்கள் உடந்தையாக இருந்திருப்பினும் இந்த பளையில உள்ள இளைஞர்களுக்கு அவருடைய அந்த இளைஞர் கூட்டங்கள் சிலது இன்னும் நிறைய பேர் அவருக்கு தொடர்பானவர்களாக இருந்திருப்பார்கள். அதோட யாழ்ப்பாணத்தில் உள்ள இன்னும் 2 பேரும் அவர்களுடைய தொடர்பாடல்களும் இருக்கிறபடியால் இவர்கள் எல்லாரையும் கைது செய்ய இன்னும் நிறைய பேர் கைது செய்கிறதுக்கு தயாராகத்தான் இருக்கிறார்கள் என்றதுதான் இந்த இசாரா செவ்வந்தியினுடைய இந்த கைது வெளிப்படுத்துறதாகத்தான் நம்பக்கூடியதாக இருக்கிறது. எது என்னவாக இருந்தாலும் இந்த அரசாங்கம் இப்படி ஒரு நல்ல வேலைகளை செய்கிறது என்ற மகிழ்ச்சி மட்டும் மக்களுக்கு இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இல்லை என்று சொன்னால் இந்த முன்னைய அரசாங்கங்கள் ஏதாவது ஒன்று ஆட்சிக்கு வந்திருந்தால், அது ரணில் இந்தியா இருக்கட்டும், மைத்திரிபால சிறிசேனவா இருக்கட்டும், மஹிந்த ராஜபக்ச அவர்களோட குடும்பமா இருக்கட்டும், அவர்கள் வந்திருந்தால் இந்த இப்படியான ஒரு குற்ற பின்னணி குற்ற செயல் செய்கிறவர்கள் இலங்கையில் இருக்கிறார்கள் என்றே தெரிஞ்சிருக்காது. இப்பொழுது நாமல் ராஜபக்ச பெரிய கஷ்டப்படுறார் என்று சொல்லி கேள்விப்படக்கூடிய இருக்கு. இசாரா செவந்தி பக்கமாக தனக்கு தன்னை பற்றியே தான் சொல்லிடுவார் என்ற பயத்துல அவ கைது செய்யறதுக்கு இவ்வளவு காலம் சென்றது. இந்த அரசாங்கம் இப்படித்தான் அவங்களோட நடவடிக்கைகள் என்று சொல்லி கணக்க கதைச்சு கொண்டிருக்கிறார் என்று சொல்லப்படுது. அப்போ இன்னொரு மந்திரி ஒருத்தர், இலங்கையில் உள்ள மந்திரி ஒருத்தர் சொல்றார் என்ன என்று சொன்னால், உங்களை பற்றி என்ன தகவல் சொல்ல இல்லையா, அதனுடைய நீங்கள் பயப்படாதீங்க, ஆறுதலாக புலனாய்வுகள் எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு எவரெவர் குற்றவாளிகளாக இருக்கிறார்களோ அவர்களை நாங்கள் நிச்சயமாக கொண்டு வந்து நிறுத்துவோம், நீதிமன்றத்தில் நிறுத்துவோம், தண்டனை வாங்கி கொடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுது முன்ன இருந்த அரசாங்கங்களுடைய அனுசரணை இல்லாமலுக்கு இந்த பாதாள உலக குழுக்கள் இயங்க முடியாதுன்றது ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு முடிவுதான். என்றாலும் இன்னும் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிற மஹிந்த ராஜபக்சவனோட குடும்பம் கைது செய்யப்பட போகிறது, நாமல் கைது செய்யப்படுவார் அப்படி சொல்லி கொண்டிருக்கணுமே தவிர இன்னும் எவரும் கைது செய்யப்பட்டதாகவும் இல்லை, குற்றவாளிகள் என்று சொல்லி விசாரணைக்கு உட்படுத்தினதாகவும் இல்லை. ஆனபடியால் கீழ்மட்டத்தில் உள்ளவர்களை கொண்டு முழு விசாரணை முடிந்ததுக்கு பிறகு நிச்சயமாக இவர்கள் எல்லாரும் ஒரு இனங்காணப்படுவார்கள். குற்றவாளிகளோட தொடர்பு உள்ளவர்கள் இனங்காணப்பட்டு நிச்சயமாக விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்றதை மட்டும் நம்பிக்கொண்டு இருக்கக்கூடிய இருக்குது. சரி நண்பர்களே, இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொண்டு இன்னொரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கோனையும் அழுத்தி தொடருங்கள். ஒரு லைக் கொடுத்துடுங்கோ. மற்றது உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாகவே இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்து அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.